நான் இப்போ வந்திருக்கிறது தான் மலேசிய பத்துக்கு முருகன் கோவில். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உள்ளே வந்தோன்னா எல்லாம் எல்லாம் கடை. இது வந்து பெருமாள் கோவில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். மலேசியாவில் உள்ள கோவில் எல்லாமே நல்லா நீட்டாக பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக பராமரிப்பாங்க. அழகாக இருக்குது. வரும்போது ரிட்டன் வரும்போது இதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போய் முருகனை தரிசனம் பண்ணுவோம். அப்படி உள்ளே வந்தோன்னா பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைடு தான் கார் பார்க்கு. கார் பார்க்கெலாம் ஃப்ரீயாக கிடக்கு. இதே தைப்பூசம்லாம் இடமே இருக்காது. இங்கே பாருங்கள், மயில் தோகை விற்கிறாங்க. மயில் தோகை வந்து பத்து தோகை ஆறு வெள்ளி. அதே இது வந்து கேவிழா. இது உள்ளே நான் இது வரையும் போனதில்லை. ஆனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அஞ்சு வெள்ளி. இதுக்குள்ளேயும் போய் நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம அப்படியே வந்தோம்னா இங்கே பாருங்கள், ஒரு குரூப் நிற்கிறாங்க. இந்த குரூப்கிட்ட டூர் கைடு வந்து எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டை பற்றி. இது பலகாரம், டீ எல்லாமே விற்கும் இந்த கடையில். இது பலகாரம், நம்ம ஊர் திருவிழாவில் விற்கிற மாதிரி முறுக்கு, மிச்சரு, ஜாங்கிரி, லாடு, மைசூர் பாக்கு எல்லாம் இருக்குது. கடலையும் பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. கடலை, உப்பு கடலை, பட்டாணி எல்லாம். அப்புறம் எங்கிட்ட பழம், கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் இருக்கும். இங்கே கூல்ட்ரிங்க்ஸை வந்து தண்ணின்னு தான் சொல்லுவாங்க. நான் எப்போ வந்தாலும் இந்த கடையில் இளநீ குடிப்பேன். இளநீ இவங்க வெட்டுறது இந்திய, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியாவிலலாம் இப்படி தான் இளநீ வெட்டுறாங்க. பாருங்கள், அடியை சீவிட்டு வெட்டுவார் பாருங்கள். நம்மால் எப்படி வெட்டுறாரு பாருங்க. வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊரில் வெட்டுறதுக்கு இளநீ வெட்டி குடிக்கிறதுக்கு இங்கேயும் அவ்வளோதான் வெட்டிட்டார். அப்படியே எடுத்து கொடுக்குறாரு. ஒரு ஸ்ட்ராவை போடுவோம். ஸ்ட்ராவை போட்டு இளநியை சாப்பிடுவோம். ஆனால் இளநீ வந்து ஏழு வெள்ளி. நம்ம ஊர் காசுக்கு ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி இருபது ரூபாக்குள்ளே வரும். அதே மாதிரி பத்து கேவில் நிறைய குரங்கும் இருக்குது. குரங்கு சேட்டை பயங்கரமாக இருக்கும். சில குரங்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இங்கே ஒரு மூணு குரங்கு மேலே நிற்கிது. இப்போ இங்கே பாருங்கள், கீழே குரங்கு வந்து பழம் சாப்பிட்டுட்ருக்கு. இந்த போகிறவங்க வாங்கி போட்டிருக்காங்க. இந்த பழம் சாப்பிடுது. அதை ரெண்டு ஃபாரினர்ஸுன்னு அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புறா, பத்து கேவில் நிறையா இருக்குது புறா. இது இந்த மரத்தில் உட்காந்துருக்கு. கீழே குளம் இருக்குது, அதனால் நிறையா புறா உட்காந்துருக்கு. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கடை. அதே மாதிரி முன்னாடி காமிச்ச மாதிரி தான் ஸ்வீட் கடை இது. இது வந்து பூஜை ஜாமான் வைக்கிற அர்ச்சனை தட்டு விற்கிற கடை. இந்த பாருங்க, அபிஷேக பாலெல்லாம் எப்படி இருக்குது. அப்படியே டப்பாவோட அபிஷேக பால், எண்ணெய், அர்ச்சனை தட்டு, மாலை. மாலை இங்கே இப்படி தான் இருக்கும். சிங்கப்பூர் மலேசியாலாம் மாலை சூப்பராக இருக்கும் மாலையை பார்க்குறதுக்கு. இது கேசட் கடை. அப்படியே பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்து இந்த மாரியம்மன் கோயில் இன்னும் திறக்கலை, மணி பன்னெண்டு மணினால. நம்ம இப்போ அடிவாரத்தில் இருக்கோம். இதுதான் பத்துக்கேவு முருகன் கோயிலோட அடிவாரம். இதான் பார்த்திங்கன்னா பாருங்கள், எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு. இந்த வேலு இந்த வேலு தான் கொடிமரம் மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்கும். இது லைட்டிங் சரியில்லை, அதெல்லாம் சரியாக தெரியலை. எல்லாம் ஃபாரினர்ஸ் தான். இதுதாங்க நம்ம பார்க்க வந்த பத்துக்கேவு முருகன் கோவில். இது வந்து அடிவாரத்தில் உள்ள சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா அரவுண்டு நூற்றி நாற்பது அடி, நூற்றி நாற்பத்தி ஒரு அடி ஹைட்டு. உலகத்திலேயே உயரமான சிலை மலேசியாவில் உள்ள பத்துக்கு முருகன் சிலை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் அந்த சிற்பம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கோயில் வந்து நான் திறந்தோன்னா உள்ளே போய் எடுக்கிறேன். இந்த கோயில் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. சிலைக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோயில்னு, அதையும் எடுப்போம்.